மதுராந்தகத்தில் தூய்மை பணியாளரின் மகள் நகராட்சி ஆணையர் ஆகிறார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சூரைக்கோட்டை தெருவைச் சேர்ந்தவர் நிர்மல்குமார். இவரது மனைவி துர்கா. இவர்கள் இருவருக்கும் சில வருடங்களுக்கு முன்புதான் திருமணமான நிலையில் இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். துர்காவிற்கு சொந்த ஊர் மன்னார்குடி என கூறப்படுகிறது. இவரது தந்தை சேகர், தாய் செல்வி. தந்தை சேகர் மன்னார்குடி நகராட்சியில் சுகாதார பணியாளராக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பணியில் இருக்கும் பொழுது கால்வாய் ஒன்றில் தவறி விழுந்து தலையில் பலத்த அடிபட்டு உயிரிழந்தார். கடந்த ஆறு வருடங்களாக துர்கா டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இவர் குரூப் டூ ஏ தேர்வு எழுதியுள்ளார். அதில் அவர் வெற்றி பெற்று தேர்ச்சி பெற்றார். இதன் மூலம் அவர் தமிழக அரசின் நகராட்சி கமிஷனர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பொறுப்புகள் வகிக்க முடியும். மன்னார்குடியில் சுகாதார பணியாளராக பணிபுரிந்து வந்த சாதாரண ஒரு ஊழியரின் மகள் தற்பொழுது தமிழக அரசின் உயர் பதவியே வகிக்கக்கூடிய அளவிற்கு தேர்ச்சி பெற்றுள்ளது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.